வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த தோட்டத்தை பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. அதனால் பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், மாமரம், அது போக பலாப்பழ மரம், நாவல் மரம், கொய்யா மரம், இது மாதிரியான ஏகப்பட்ட மரங்கள் வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா வருமானம் வர வகையில் செட் பண்ணிக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்காங்க. அது போக உங்களுக்கு உள்ளேயே ஒரு ஃபார்ம் ஹவுஸும் சின்னதாக இருக்குது. அது கூடவே பார்த்திங்கன்னா மின்சார வசதி, தண்ணி வசதிக்கு கிணறு, போரு, இது மாதிரிலாம் இருக்குதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. அது போக கொய்யா தோப்பு, மாந்தோப்பு, இது மாதிரி எல்லா எல்லா வகையான மரங்களும் வச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வாங்கி one or two years maintain பண்ணிட்டு கூட நீங்கள் ரீசேல் பண்ணுறனா கூட நல்ல ஒரு ப்ராஃபிட் வருங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் இதுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. எல்லா பக்கமே உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் மூலிமா தண்ணி போகிற வல அளவுக்கும் செட் பண்ணி வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் இது மாதிரி கேட்டிருந்தீங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் தாங்க சொல்லிகிட்ருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தோட்டத்தை தோட்டமாட்டு இருக்க மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், வாங்கிக்கலாம் அப்படிங்கிறப்பெல்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லாவே சூட் ஆகும். ரோட்டு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு, தார் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எல்லா பக்கமுமே தண்ணி வசதிக்கும் உங்கள் அவங்க செட் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் போய் அதை பராமரிச்சிங்கன்னா மட்டும் போதும், அந்த அளவுக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு தண்ணி வசதி இருக்குது, அது போக மின்சார இலவச மின்சார வசதி இருக்குது, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாகவும் இருக்குது. எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபார்ம் ஹவுஸும் சின்னதாக இருக்குது. நீங்கள் அதை டெவலப் பண்ணி கூட இன்னும் கொஞ்சம் பெருசாக கட்டுறனாலும் கட்டிக்கலாம். ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம் தான் சொல்கிறாங்க இத்தனை வசதியோடவும். மொத்தமாக பார்த்திங்கன்னா பதினைந்து ஏக்கர் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. மாந்தோப்பு, சப்போட்டா, அது போக கொய்யா, இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் ஆளுகளை வச்சு கூட மெயின்டைன் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம் வெளியூரில் இருந்தீங்கன்னா. மொத்தமாக பதினைந்து ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம். உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்துட்டு மணப்பாறை போகிற வழியில் இருக்குதுங்க. வீரப்பூர் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே குட்டியாக மோருன்ற ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிரும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் பதிமூணு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும் இந்த வீடியோ கீழே. அதை தொட்டிங்கனாலும் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் கான்டாக்ட் நம்பர் எடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.